வணக்கம், என்னுடைய பெயர் சுந்தரமூர்த்தி. நான் ஓய்வு பெற்ற ஒரு பள்ளி ஆசிரியர். நான் வந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னாடியே சர்வீஸில் இருக்கும் பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்த காளான் உற்பத்தியில் இறங்கினேன். பணியும் அரசு ஆசிரியர் பணியும் செய்துக்கின்னு இருந்தேன். அப்புறம் தொடர்ந்து இந்த வரையும் கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷமாக இந்த காளான் உற்பத்தி பண்ணின்னு இருக்கிறேன். இதில் சிறந்த ஒரு லாபத்தையும் பார்த்துருக்குறேன். காளான் ஒரு அற்புதமான உணவு. காளானில் வந்து உயர்வான புரோட்டீன் இருக்குது, கொழுப்பு சத்து இல்லாத புரோட்டீன். உலக அளவில் ஒரு அறுபத்தி ஒன்பதாயிரம் வகையான காளான் இருக்குது. இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பாண்டிச்சேரிக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற டெம்பரேச்சர் ஏற்ற காளான்னா ஒரு எட்டு வகையான காளான் தான் பண்ண முடியும். அந்த எட்டு வகை காளான்லேயே இப்போதைக்கு லைவில் இருக்கிறது ஒரு மூணு வகையான காளான் தான் பண்ணின்னு இருக்கிறோம். ஒன்று சிப்பி காளான், இன்னொன்று பால் காளான், அடுத்தது பட்டன் மஷ்ரூம்னு ஒன்று. பட்டன் மஷ்ரூம் வந்து நிறைய அளவு பண்ணலாம், டன்னு கணக்காக பண்ணலாம். இருந்தாலும் அது வைக்கோலை கம்போஸ்ட் பண்ணணும். கம்போஸ்ட் பண்ணுறதுக்கு சில கெமிக்கல்லாம் அதில் சேர்த்தா தான் கம்போஸ்ட் ஆகும். அதனால் ப பட்டன் மஷ்ரூம் வந்து ஒரு ஃபுல் ஆர்கானிக்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் பண்ணக்கூடிய பால் காளான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக், நூறு சதவீதம் வெஜிடேரியன். பல வகையான நல்ல குணங்கள் காளானுக்கு இருக்குது. அதனால் பதினெட்டு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு காளான் நான் உற்பத்தி பண்ணியிருக்கிறேன். எனக்கு வில்லியனூர்லேருந்து கூடப்பாக்கம் போகிற வழியில் ரயில்வே கேட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோன்னா லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்குள்ளே நான் கூண்டு குடில் போட்டு காளான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறேன். காளான் உற்பத்தியை பார்க்கறத பார்க்கலாம், நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ வைக்கோல் வந்து முழு வைக்கோலாக போட்டோம்னாக்கா அந்த தண்டில் உள்ள தண்ணி போய் டெபாசிட் ஆகிடும். அது என்னன்னாக்கா நம்ம பெட்டு போடும்போது பெட்டில் போயிட்டு தண்ணி உயரப்பதம் அதிகமாகிட்டு பூசணம் பரவாத போயிடும், பெட்டு கெட்டிடும். அதனால் இது போல் ஒரு மிஷினில் வைக்கோலை துண்டு துண்டாக கட் பண்ணணும். ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு அளவு கட் பண்ணால் போதும். கட் பண்ண பிறகு இந்த வைக்கோலை எடுத்து ஊற வைக்கணும். அந்த பதினாறு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வைக்கிற தொட்டி அங்கே இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க.
அப்படி மிஷினில் கட் பண்ண அந்த வைக்கோலை இந்த தொட்டியில் பதினாறு மணி நேரம் ஊற வைக்கிறோம். பதினாறு மணி நேரம் ஏன் ஊற வைக்கிறோம்னாக்கா அப்போ தான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஊற வச்ச பிறகு இந்த பேரலில் வந்து தண்ணீர் ரப்பிடுவோம். இந்த தண்ணியை இறக்கி விட்டு தான் வைக்கோல் ஊற வைப்போம். பதினாறு மணி நேரம் மூடி வச்சுடுவோம். ஊற வச்ச பிறகு பதினாறு மணி நேரம் ஊற மூடி வச்சுடுவோம். மூடி வச்ச பிறகு மறுநாள் காலையில் தண்ணியை வடிகட்டிட்டு அந்த வைக்கோலை எடுத்து இந்த மிஷினில் போட்டு இந்த மிஷினில் அதிகமாக இருக்கிற தண்ணினா புழிஞ்சு வெளியே எடுத்துரும். அது இது ஸ்பீடு ஏற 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு ஏறினே இருக்கும். இது ஸ்பீடு ஏற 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 வைக்கோல் தண்ணியெலாம் வெளியே வந்துடும். அந்த சைடு பார்த்தோம்னா தண்ணி நம்மளுக்கு வெளியே வர்றது தெரியும். அங்கே போயிட்டு பா பார்க்கலாம். இப்போ நம்ம அதை ஊற்றி பார்த்தீங்களா, இது அதிகப்படியான தண்ணி. இந்த தண்ணி ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை போல் ஓடிச்சுனாக்கா தண்ணி ஃபுல்லாக அதிகமாக இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அந்த மிஷினில் போட்டு அதிகப்படியான வைக்கோல் இருக்கிற தண்ணியை எடுத்துட்ட பிறகு ட்ரை ஆன பிறகு இந்த மாதிரி கட்டிலில் போட்டு நம்ம பெட்டு தயார் பண்ண போகிறோம். பெட்டு தயார் பண்ணுறதுக்கு விதை முக்கியம். இந்த இதுதான் காளான் விதை. இது வந்து எழுநூறு கிராம் விதை. இதில் வந்து ரெண்டு பெட்டு தயார் பண்ணலாம். இந்த இந்த காளானுக்காக தயார் பண்ணுற விதையை வந்து நாங்களே திசு கல்ச்சர் மூலமாக காளான் விதை உற்பத்தி பண்ணுறோம். அதுக்குன்னு தனியாக லேப் வச்சுருக்கிறோம். அந்த லேபில் தான் அந்த விதை மாற்றம் செய்வோம். இந்த ஒரு பாக்கெட் வந்து ரெண்டு பெட்டுக்கு போடலாம். அந்த ஒரு பெட்டு ஒரு பெட்டுன்றது இந்த பன்னெண்டுக்கு பதினாறுக்கு இருபத்தி ஆறு சைஸு கவர். இந்த கவரை ஜிக்ஜாக மடித்து ரப்பர் பேண்டு போட்டோம்னாக்கா இந்த மாதிரி ஷேப்பில் வந்துடும். இது ஒரு பெட் கவர்னு பேர். இந்த கவரில் தான் பெட்டு போட்டுன்னு இருக்கிறாங்க. இதை வந்து இந்த விதையை உடச்சி இது மாதிரி உதிரியாக்கி எட்டு பங்காக பிரிச்சுடுவாங்க. பெட் கவரை பிரிச்சுட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு லேயர் வைக்கோல் போட்டுருக்குறாங்க. ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு வைக்கோல் போட்டுருக்குறாங்க. அந்த வைக்கோல் மேலே எட்டு எட்டு பங்காக பிரித்த ஒரு பங்கு விதையை எடுத்து அது உள்ளே போட்டுட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாவது லேயர் வைக்கோல் போடுறாங்க. அது ஒரு பத்து சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு வரும். பத்து சென்டிமீட்டர் ஹைட்டு வந்த பிறகு அந்த வைக்கோல் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி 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 நல்லா சொல்லிட்டு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு பங்கு விதையை போடுவாங்க. அதுவும் பத்து சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு வரும். ஆரம்பத்தில் போடும்போது மட்டும் அஞ்சு சென்டிமீட்ரு, அதன் பிறகு வர எல்லா லேயரும் பத்து சென்டிமீட்ரு. கடைசியில் முடிக்கும் போது அதே போல் அஞ்சு சென்டிமீட்டர் வரும். ஒம்பது லேயர் வைக்க வரும், எட்டு லேயர் விதை வரும். இப்போ எட்டாவது லேயர் வைக்க போடுறாங்க. இப்போ இது மேலேயும் விதை போடுவாங்க.
இப்போ ஒன்பதாவது லேயரை விதை போடுவாங்க. அது ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் தான் வரும். அதாவது ஆரம்பிக்கும் போது அஞ்சு சென்டிமீட்டர், முடிக்கும் போது அஞ்சு சென்டிமீட்டர். நடுவில் இருக்கிற ஆறு லேயருமே ஏழு லேயருமும் பத்து பத்து சென்டிமீட்டர் வரும். மொத்தம் ஒம்பது லேயர் வைக்கோல், எட்டு லேயர் விதை. இது ஒரு முழு பெட்டு தயார் பண்ண பிறகு, முடித்த பிறகு வாய்ப்பத்தை முல்லாக ஒன்று சேர்த்து நல்லா முறுக்கி ரப்பர் பேண்டு போட்டு விட்ருவாங்க. அதன் பிறகு அதில் ஹோல்ஸ் போடுவாங்க. ஹோல்ஸ் போடுறத பார்க்கலாம். இரும்பு கம்பியால் போடக்கூடாது. மூங்கில் குச்சி அப்படியே வேப்பங்குச்சி அது மாதிரி ஊசி மாதிரி சீவிட்டு அதால் போடணும். ஒரு லே ஒரு லைனுக்கு மூணு லே மூணு ஹோல்ஸ் வீதம் நாலு நாலு லைன் போடுவாங்க. மொத்தம் பன்னெண்டு ஹோல்ஸ் வரும். இது இந்த ஹோல்ஸ் எதுக்கு போகிறதுக்கானாக்கா இதன் வழியாக தான் காற்று உள்ளே போகணும். காற்று உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிற விதையில் இருக்கிற அந்த உயிர் பூசணம் வந்து உயிர் தான், அது வளர்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜன் வேணும் அதுக்கு. அதனால் இந்த ஹோல்ஸ் வழியாக காற்று உள்ளே போய் உள்ளே போகிற காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் எடுத்துக்கின்னு அந்த விதையில் இருக்கிற பூசணம் உயிர் உயிர் வளரும். இப்போ தயார் பண்ண அந்த மஷ்ரூம் பெட்டு, அதாவது காளான் படுக்கையை இந்த மாதிரி உரியில் நம்ம கட்டி தொங்க விட்டுடணும். இது தொங்க விட்டும் பொழுது முப்பது டிகிரி செல்சியஸ் இதுக்கு வேணும். முப்பது டிகிரி செல்சியஸுக்கு மேலே நாற்பதுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் முப்பதுக்கு கீழே குறைஞ்சதுனாக்கா மைசீலையும் அந்த வைக்கோலில் பரவாத நின்றுடும். கூலிங்கில் இது பரவாது. டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தால் தான் இது பரவும். அதுக்காக இந்த பனி நாளில் டெம்பரேச்சர் குறைஞ்சிடும், இருபத்தஞ்சி இருபத்தாறு தான் வரும். அதனால் இந்த குண்டு பல்பை நான் போட்டு ஹீட்டை கிரியேட் பண்ணிக்கிறேன். ஹீட்டை கிரியேட் பண்ணாக்கா டெம்பரேச்சர் முப்பதுக்கு மேலே வந்துடும் தானாகவே. குளிர் நாளில் மட்டும்தான் இந்த மாதிரி லைட்டு போடணும். தரையில் தரையிலேருந்து ஒரு அரை அடி உயரத்தில் இந்த மாதிரி ஒரு பைப்பு மாதிரி கட்டி அதில் தொங்க விட்டணும். கீழே தரையில் தரை சூடு ஏறி மேலே இந்த சூடு மேலே வரும். அப்போ பெட்டெல்லாம் சூடாக இருக்கும். பெட்டு வந்து ஈஸியாக பரவும். இந்த இந்த ஏற்பாடு வந்து பனி நாளில் மட்டும்தான், வெயில் நாளில் இது தேவையில்லை, இந்த லைட்டு போட தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு பெட்டில் ஒரு உரியில் அஞ்சு பெட்டு தொங்க விட்டோம்னாக்கா ஒரு இருபத்தஞ்சி நாளில் இந்த நம்ம போட்ட விதை வந்து இந்த வைக்கோல் முழுசும் வெள்ளையாக பரவிடும், மைசெலியும் முழுசாக பரவிடும். அதன் பிறகு எடுத்து ரெண்டாக ரெண்டு ஆஃபாக கட் பண்ணி இப்படி கத்தியால் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அது அதன் பிறகு அது மேலே அது கட் பண்ண சர்ஃபேஸில் வெர்மி கம்போஸ்ட்டு, அதை மண்புழு உரத்தை நல்லா வறுத்து அது மேலே ஒரு ஒரு அங்கலம் அளவுக்கு போட்டு எடுத்து போய் கூண்டு குடியில் வைக்கணும். கூண்டு குடியில் பக்கத்தில் இருக்குது, அதை பார்க்கலாம். இப்போ தயார் பண்ண பெட்டு உரியில் கட்டி தொங்க விட்டுட்டோம். இது இருபத்தஞ்சி நாள் ஆயிடுத்து. இருபத்தஞ்சி நாள் ஆன பிறகு இந்த வைக்கோல் கலர் மாறி வெள்ளை வெள்ளையேன்னு பூசணம் வந்துருக்குது பாருங்கள். இந்த பூசணம் தான் நம்மளுக்கு காளானாக வரும். இந்த பெட்டு தான் ரெண்டு ஆஃபாக இப்படி ரெண்டு ஆஃபாக இப்படி கட் பண்ணிவிடுவோம். கத்தியை வச்சு ரெண்டாக இப்படி கட் பண்ணிவிட்டு கட் பண்ண சர்ஃபேஸில் மண்புழு உரத்தை வச்சு அண்ணோட பக்கத்து சைடில் கொண்டு வைப்போம். இதுதான் ஃபுல்லாக பரவன பெட்டு, பூசணம் ஃபுல்லாக பரவன பெட்டு. பார்த்தீங்கன்னா இந்த பல்பு போட்டதுனால இருபத்தி ஏழு இருந்தது, இப்போ பல்பு போட்டதுனால முப்பது புள்ளி நாலு அளவுக்கு வந்துடுது. இது முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு வரையிலும் போகலாம், நாற்பது கூட போகலாம், தப்பு இல்லை. ஆனால் முப்பது கீழே வரக்கூடாது.
இது சாதாரணமான வெள்ளை சோளம் தான். இந்த வெள்ளை சோளத்தை வேக வச்சு கட்டில் போட்டு ஆற வச்சு ஃபேன் காற்றுல நல்லா ஆறின பிறகு இதில் கால்சியம் கார்பனேட் ஒரு பவுட்ரு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பாக்கெட் பண்ணிவிடுவோம். பாக்கெட் பண்ண பிறகு இது ஒரு ஆட்டோகிளேவியர், அதாவது ஸ்டெரிலைசேஷன் பண்ணக்கூடியது. இது வந்து நூற்றி இருபது பவுண்டு ப்ரெஷரில் நாலு மணி நேரம் அந்த வைக்கோலை வந்து ட்ரேவில் போட்டு உள்ளே வச்சுடுவோம். ட்ரேவில் போட்டு உள்ளே வச்சுட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக இது ஸ்டெர்லைஸ் ஆகி நம்மளுக்கு காஷன் கொடுக்கும். அப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி ட்ரேவில் இறக்கிடலாம். இது ஆட்டோக்ளேவர். இது ஒரு இது வந்து பெங்களூரில் சயின்டிஃபிக் கம்பெனியில் வாங்கினது. இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான். இது யூவி லைட்டு உள்ள ஒரு லேப். யூவி லைட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு ரூமை ஸ்டெர்லைஸ் பண்ணிவிடுவோம். அதன் பிறகு யூவி நிறுத்திட்டு லைட்டை போட்டு உன்னா எல்லா இனாகுலேஷன் நல்லா நடக்கும். லேபில் இனாகுலேஷன் பண்ண பிறகு, அதாவது விதை மாற்றம் பண்ண பிறகு எடுத்து வந்து விதை புட்டி இங்கே ஸ்டோர் பண்ணிவிடுவோம். அந்த வெள்ளை அங்கே இருக்கிற சோளம் வந்து சோள கலரில் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக பூசணம் பரவண விதை. இது வெள்ளை வெள்ளையேன்னு வந்துடும். இந்த பூசணத்தை தான் எடுத்து நம்ம வைக்கோலில் போடுறோம். இதுதான் வைக்கோலில் ஃபுல்லாக பரவி காளான் வெளியே வர்றதுக்கு. இப்போ பால் காளான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் வளர்க்கணும். அங்கே ஃபுல்லாக மைசிலியம் ஃபுல்லாக கவரான பெட்டு, அந்த பெட்டை ரெண்டாக கட் பண்ணி கேசிங் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறோம். அது மேலே இருக்கிறது வந்து இந்த வெர்மி கம்போஸ்ட்டு. இந்த கம்போஸ்ட்டை வந்து ஒரு அகலத்துக்கு மேலே போட்டு வச்சோம்னாக்கா ஒரு பத்து பன்னெண்டு நாளுக்குள்ளே இந்த காளான் மேலே வரும், மேல் நோக்கி வரும். இந்த சின்ன சின்ன மொட்டா வந்து அப்புறம் பெருசாக மாறிடும். இந்த மாதிரி தான் காளான் இந்த பால் காளானுக்கு பெட்டை கட் பண்ணி, இது பேர் கேசிங் பண்ணுறதுன்னு பேர். ம வெர்மி கம்போஸ்ட்டை வறுத்து மேலே அப்ளை பண்ணி வச்சிடணும். இது மாதிரி கூண்டு மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியும், ஹியூமிடிட்டி கிடைக்கும். அதனால் இந்த கூண்டு டைப்பு மாரி தான் இதில் வைக்கணும் ஹார்வெஸ்ட்டுக்கு. இந்த மாதிரி ரேக்கு பண்ணி இந்த ரேக்கு மேலே மூணு அடுக்காக வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிறைய பெட்டை அகாமடேட் பண்ண முடியும், நிறைய காலம் உற்பத்தி பண்ண முடியும். இப்போ இந்த அந்த சைடு பார்த்தோம் இல்லையா, அது போன வாரம் கேசிங் பண்ணி வச்ச பெட்டு. இது வந்து ரெண்டு வாரம் ஆகுது கேட்டிங் கேசிங் பண்ணி வச்சு. அதனால் காளான் வெளியே வந்துருக்குது. நீங்கள் பார்க்குறது வந்து பால் காளான். மூணு ரேக்குலையுமே பால் காளான் இருக்கும். மூணு ரேக்குமே ஃபுல்லாகவே பா காளான் வந்துருக்குது பாருங்கள். மூணு ரேக்குலையுமே காளான் இருக்கும். இந்த காளான் வந்து இன்றைக்கி சாயங்காலம் அறுவடைக்கு வந்துடும். ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் அறுவடை பண்ணிவிடுவோம். இது வந்து ஒரு பெட்டுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோவிலேருந்து அறநூறு கிராம் வரையிலும் காளான் வரும்.
அப்போ ஒரு ஒரு ஆஃபுக்கு ரெண்டு ஆஃபும் சேர்த்தோம்னாக்கா ஒரு ஒரு கிலோ முதல் ஒன்றே கால் கிலோ ஒரு காளான் வரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு அறுபது எழுபது கிலோ அறுவடை பண்ணுறேன் நான். அறுபது எழுபது கிலோ அறுவடை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணிடுறேன், வெளி மாநிலத்துக்கு கேரளாவுக்கு கொடுத்துட்றேன். மீதி இருக்கிற காளானை நானே வேல்யூ ஆடட் பண்ணுறேன். இப்போ இந்த பெட்டு கட் பண்ணி கேசிங் பண்ணி ஒரு வாரம் ஆகுது. இன்னும் ஒரு வாரம் சொன்னால் காளான் வர ஆரம்பிச்சிடும். காளான் வர ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் வரையிலும் காளான் அறுவடை பண்ணினே இருக்கலாம். அதன் பிறகு நம்ம எடுத்துட்டு அதை இந்த இது வந்து க கம்போஸ்ட்டாக உரமாக மாற்றிடலாம். வேறு பெட்டு கட் பண்ணி இங்கே வைக்கணும். நாற்பத்தஞ்சு நாள் வரையும் காளான் வந்துன்னு இருக்கும். இப்போ ரெண்டு காளானும் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ நம்ம பிடிச்சி ஒரு ரொட்டேட் பண்ணோம்னாக்கா வந்துடும் வெளியில். இது முழுசுமாக பயன்படுத்துகிற அந்த காளான். இந்த கீழே இருக்கிற அந்த ஸ்டெம்மு மட்டும் கொஞ்சம் அந்த கம்போஸ்ட்டை மட்டும் சீவி தள்ளிட்டு அப்படியே முழுசுமே பொடியாக அரிஞ்சு நம்ம பல விதமான உணவுப் பொருளாக தயாரிக்கலாம். காளான் வந்து ஒரு சிறந்த உணவு, முழு முழுக்க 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 சைவ உணவு. அதே சமயத்தில் ஆர்கானிக் உணவு. காளான் சாப்பிட்றதுல நம்மளுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல எல்லா நரம்புகளும் வலுவடையும். அது கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு வளர்ச்சி இருக்கும், எலும்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ரத்த ஓட்டம் சீராகும், நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனையே இருக்காது, மாதவிடாய் பிரச்சனை இருக்காது, பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்காது, எல்லாம் சரியாக போகும். அதே சமயத்தில் நம்ம உடம்பு வந்து சீக்கிரமாக தோல் சுருக்கம் வராது, தோல் சுருக்கம் வராது, முதுமை தெரியாது. அந்த அளவுக்கு தோல் தோலை வந்து பளபளப்பாக மழை வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் காளானுக்கு இருக்குது. ஏன்னா காளான் வழவழப்பான ஒரு பொருள். அதே அளவுக்கு நம்ம உடல் தோ தோலையும் சரியாக அழகாக வச்சுருக்கோம், முதுமை தெரியாது. காளான் வந்து தினமும் சாப்பிட்டோம்னாக்கா எந்த வித நோயும் வராது. கால் கால் வலி, இடுப்பு வலி, முட்டு வலி, அஜீரணம் எதுவும் வராது. மலச்சிக்கல் சுத்தமாக இருக்காது. ஏன்னாக்கா காளானில் வந்து நார் சத்து அதிகம் இருக்குது, அதனால் மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. அதே போல் கிட்னி ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருந்தால் கூட சரியாயிடும். அதில் ஏன்னா அதில் இருக்குது நிறைய அமினோ அமிலங்கள் இருக்குது. ஒம்பது வகையான அமினோ அமிலங்கள் இருக்கிறதுனால காளானில் இருக்கிற அந்த அமினோ அமிலம் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கிட்னியை நல்லா செயல்பட வச்சு யூரின் பிரச்சனையே வராது. பல வகையான நல்ல குணங்கள் காளானுக்கு இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.